இது ஒரு ரிஹர்சல் நிகழ்ச்சி, ஒத்திகை எதிர்பார்ப்பு. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தமிழ்ச் சேவை. சரியாக நேரம் ஒன்பது மணி முப்பது நிமிடம். நீங்கள் கேட்டவை. இப்பொழுது பாட இருப்பவர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொய்யாதநல்லூர் கரூரார் குடும்பத்தைச் சேர்ந்த ஈனாவுனா யாக்கூப் ராவுத்தர் மகன் யாவண்ணா அகமது பஷீர் என்கிற தமிழ் பஷீர் ராஜா. கேட்டு மகிழுங்கள் பாடலை.
வைகைக்கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. வைகைக்கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீ காதோரம். வைகைக்கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. வைகைக்கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. மன்னன் மனம் பாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீ காதோரம் போய் சொல்லு. திருக்கோவில் வாசல் இது திறக்கவில்லை, தெருக்கோடி பூஜை அது நடக்கவில்லை. தேவதையை காண்பதற்கு வழியுமில்லை, என் மொழியை கேட்பதற்கு வகையுமில்லை. காதலில் வாழ்ந்த கன்னி மனம் காவலில் வாடையில் கன்னி விடும். கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம். கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம். காதல் கிளி அவள் பாவம். காத்தே பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. மாக்கோலம் போடுதற்கு வரவில்லையே, அவள் கோலம் பார்ப்பதற்கு வழி இல்லையே. ஜன்னலுக்குள் நிலவு அவள் தோன்றவில்லையே, ஜாடை ஒளி சிந்த அவள் இன்று இல்லையே. நிலவினை மேகம் வானில் மறைக்க, அவளினை யாரோ வீட்டில் தடுக்க. மேகம் அது விலகாதோ, சோகம் அது நீங்காதோ. மேகம் அது விலகாதோ, சோகம் அது நீங்காதோ, சோகம் அது நீங்காதோ. காத்தே பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. மன்னன் மனம் பாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காத்தே பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. நீ காதோரம் போய் சொல்லு, நீ காதோரம் போய் சொல்லு.
நீங்கள் இப்போது கேட்ட பாடல் டி ராஜேந்தர் இசையில் தமிழ் பசீர் ராஜா அவர்கள் பாடியது. மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு அறிவிப்பாளன் E O Y Ahmed Basheer என்கிற தமிழ் பசீர் ராஜா. வணக்கம் நேயர்களே, ரசிக பெருமக்களே.